Hi friends, welcome and welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேடிஎம் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேடிஎம் யூஸருக்குமே வந்து 496 ரூபா வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது எல்லாருக்குமே கிடைக்குமா, எப்படி வந்து இந்த 496 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தம்ப்நெயில் பார்த்துட்டு எல்லாருமே உள்ளே வந்திருப்பீங்க. பேடிஎம் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 496 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்கீங்க, கரெக்டுங்களா? இப்போது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்கு அவங்களுக்கு, கன்கிராச்சுலேஷன் சொல்லிட்டு அவர் பேர் போட்டு உங்களுடைய பேடிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் ரிவார்ட்ஸ் வந்து வந்திருக்கு 496 ரூபா, கிளிக் now and withdrawal இட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கை வந்து கொடுத்துருக்காங்க, மெசேஜில் வந்திருக்கு. இது வந்து பேடிஎம் தரப்புலேருந்து வர கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியுது. மேலே வந்து ஒரு இந்தியன் நம்பர் வந்து மேலே வந்திருக்கு பாருங்கள். அந்த நம்பர் வந்து நார்மலாக மெசேஜ் வரவும் இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, லிங்க்கை வந்து டக்குன்னு டச் பண்ணி உள்ளே போயிருக்கிறாரு. உள்ளே போயிட்டு போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து வந்திருக்கு அவருக்கு. இந்த மாதிரி அவருக்கு அதாவது பேடிஎம் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் டக்குன்னு வந்து அவர் பண்ணிட்டார். பண்ண அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 496 ரூபாய் அவருடைய பேடிஎம்மில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு, பேங்கில் இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து டக்குன்னு வந்து என்ன சொல்கிறது, பெய்டு டெபிட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. யாராவது நம்மளுக்கு வந்து லிங்க் ஷேர் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து டெபிட் ஆயிடுச்சு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன் இது நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்க, அவேர்னஸே கிடையாது. ஜஸ்ட்டு லிங்க்கு கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும், லேப்டாப் கிடைக்கிது, பைக் கிடைக்கிது, கார் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு லிங்க்கு டச் பண்ணி உள்ளே போயிடுறீங்க. இந்த ஹேக்கர் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் தயவு செய்து உங்கள் மொபைலில் ஏதாச்சும் ஒரு லிங்க் வந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அதை வந்து கிளிக் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியே அந்த லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறதா இருந்தாலும் அந்த லிங்க்கை அப்படியே காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு இன்டெக்கோ மோடுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த லிங்க் வந்து உண்மைதானா, HTTPS இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த லிங்காக இருந்தாலும் ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இந்த லாக்டவுன் டைமில் வேலை இல்லாதனால இந்த இளைஞர்களையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி ஆன்லைனில் திருட்டுத்தனம், சீட்டிங் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது பண்ணுறது முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான். எல்லாரையும் குறை சொல்ல விரும்பல, ஒரு சில பீப்புள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துக்கிறணும். தயவுசெய்து இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா எதுவுமே நீங்கள் வந்து பண்ண வேண்டாம், லிங்க் எதுவுமே டச் பண்ண வேண்டாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம்லேருந்து கொடுத்த மாதிரியே கொடுப்பாங்க பாருங்கள், ஆனால் அந்த வந்து ஒரிஜினல் லிங்க் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எந்த லிங்க் வந்தாலும் லிங்க்கை வந்து கிளிக் பண்ண வேண்டாம்.
பேடிஎம்மில் வந்து வந்தாலும் டேரெக்டாக உங்களுக்கு பேடிஎம் ஆப்புக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அது வந்து உண்மையாகவே கேஷ்பேக் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. நானும் நம்ம சேனலில் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் வீடியோ ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். யாருமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன ப்ரியாரிட்டி வந்து கொடுக்க மாட்டீங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டீங்க. ஸோ உங்களுடைய அமௌண்ட்டு, உங்களுடைய நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணிக்கக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுக்குறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் இல்லாமல் பண்ணுறது தான். ஸோ ஒவ்வொரு அமௌண்ட்டையும் உழைச்சி நம்ம கஷ்டப்பட்டுட்டு சேமிச்சு வச்சுட்ருக்கோம். அதை யாருக்கோ கொடுக்க வேண்டாம். தயவுசெய்து கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கோங்க, கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.